இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக stock market பற்றி பார்க்க போகிறோம். Zerodha kite ஆப்பில் லைவாகவே வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர் மூலமாக bonus, split stock அந்த டீட்டெயில்ஸு, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். இது ஒன்லி எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். எந்த ஸ்டாக்கையும் வாங்குங்க, இல்லை இந்த ஸ்டாக்கை விற்றுருங்க அப்படிங்கன்னு எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. ஸோ டிஸ்க்ளைமராக நான் முதல்ல அதை சொல்லிக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த வீடியோவை இது பண்ணுறோம், மேக் பண்ணுறோம். இது வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய வரும், பாருங்கள். ஏற்கனவே முதல்ல பேசினேன், அது ஃபுல்லாக.